வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. தமிழ்நாட்டில் மொத்தம் எட்டு போக்குவரத்து கழகங்கள் இருக்குது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தவிர மற்ற ஆறு போக்குவரத்து கழகங்களில் இயக்கப்படும் பஸ்களின் முகப்பு பகுதியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை என எழுதப்பட்டிருக்கும். தற்போது தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை வந்து நீக்கப்பட்டு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு மட்டும்தான் எழுதப்பட்டிருக்குது. இது குறித்து அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளிடம் கேட்டபோது தமிழ்நாடு என்ற வார்த்தையை நீக்கும் போது அரசு போக்குவரத்து கழகம் என்ற பெயர் பெரிதாகவும் பயணியர் எளிதாக படிக்கக்கூடியதாகவும் உள்ளது. இருந்தாலும் அனைத்து பஸ்கள்லையும் அரசு போக்குவரத்து கழகம் என்பதில் மாற்றம் செய்யவில்லை. இந்த மாற்றத்தில் வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, கேரளாக்காரன் கேரளா போக்குவரத்து கழகம்னு சொல்லி அவன் மொழியில் வச்சிருக்கான், கர்நாடகாக்காரன் கர்நாடகா போக்குவரத்து கழகம்னு சொல்லி அவன் மொழியில் வச்சிருக்கான், ஆந்திராக்காரன் தெலுங்கு இதா வச்சு வச்சிருக்கான். தமிழ்நாட்டுல அப்ப தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் தமிழ் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டுனா வெறும் அரசு போக்குவரத்து கழகம்னா அது என்ன இந்திய அரசு போக்குவரத்து கழகமா? எந்த அரசு இது? என்ன கர்நாடக அரசா இல்ல தெலுங்கு அரசா? தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த வார்த்தையை போடுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இருக்குதுன்னா அப்புறம் எதுக்குடா இங்க தமிழ்நாட்டுல வந்து இருக்கீங்க? தமிழை வளர்ப்பதாக கூறும் திமுக அரசு போக்குவரத்து கழக பஸ்கள்ல பல ஆண்டுகளாக இருந்து வரும் தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தையை நீக்குவது ஏன் அப்படின்னே தெரியல. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு தான் நம்ம மாநில அரசு பஸ்களுக்கான அடையாளமே. நம் மாநில அரசு பஸ்கள் வெளி மாநிலங்களுக்கு போனுச்சுன்னா அரசு பஸ் அப்படின்னு மட்டும் தான் எழுதியிருக்கும். இது எந்த மாநில அரசு பஸ்னே தெரியாம எல்லாருமே குழம்பி போயிடுவாங்க. அதனால நம் மாநில அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு தனி அடையாளமாக இருக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தையை மீண்டும் இணைக்கணும். தமிழ்நாடு இல்ல அப்படிங்கிற வார்த்தையே இல்லாத அரசு போக்குவரத்து கழகங்கள் எதுக்கு தமிழ்நாட்டுல? யாருக்காக இந்த ஆட்சி நடக்குது? யாரு யாரு வந்து இந்த போக்குவரத்து கழகங்களுக்கு வந்து எந்த மாநிலம் வந்து ஹெட்டு? தமிழ்நாடுங்கிற பேரை போடுறதுக்கு உங்களுக்கு வெக்கமாகுதுன்னா அப்புறம் எதுக்கு இங்க வந்து நீங்க வந்து ஆட்சி செய்றீங்க? நாம் கேட்கும் கேள்விகளில் ஏதாவது தவறு இருக்கா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.